நல்ல தோப்பை யாரும் விற்க மாட்டாங்க. நல்லா காய்ச்சிட்டு இருக்கிறத யாரும் விற்க மாட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டமா இல்ல தூத்துக்குடி மாவட்டமா, இந்த இடத்த நீங்க கவனமா பாருங்க. பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் ரூபா. எப்படி இருக்கு பாருங்க. சரியா உள்ள செழிப்பு, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ். தோட்டமா உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்த எடுங்க. எதுக்கு சொல்லும்னா தென்னந்தோப்பு போடுறதுக்கு ஏற்ற இடம். ஒரு நூற்றம்பது மரம் நம்ம இடத்துல இன்னைக்கு ரெண்டு ஏக்கருக்கு தென்னை மரம், மொத்தம் ஒம்பது ஏக்கரு. நேரடி ஓனர் வந்தால் ஓனர் முன்ன உட்காரக்கேன். ரெண்டு போர் இருக்கு, சுற்று வட்டாரத்துலேயே தண்ணி நம்ம இடத்துல வத்தாது. திருநெல்வேலியிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டரு. மாவட்டம் வந்து தூத்துக்குடி மாவட்டம். தடுக்கி விழுந்தா திருநெல்வேலி. பேய்க்குளம் பார்த்தீங்கன்னா நாலே கிலோமீட்ரு. நம்ம சாத்தான்குளம், சாத்தான்குளம் பதினஞ்சு கிலோமீட்ரு. இப்படி ஒரு லொக்கேஷனில் இடம் கிடைக்குமா பாருங்க. பனை மரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தொடர்ச்சியான பனைமரம். நாலு குடத்துக்கு பயணி மட்டும் போடுவோம். அந்த மாதிரியான லொக்கேஷன், நல்ல மண் வளம் உள்ளது. அதனால எடுத்து உருவாக்குங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, தென்னந்தோப்பு வேணும் வேணும் கேட்குங்க. இந்த மண்ணுக்கு மட்டும் தென்னை மரம் எப்படி பிசுக்கி எடுத்துருக்கு பாருங்க. காய்ப்பு கொலை பிடிக்க முடியாம இருக்கு. அதனால எடுத்து ஃபுல்லும் தென்னை மரம் போட்டீங்கன்னா நீங்க தான் ராஜா ஃபியூச்சர்ல. அவ்வளோ நான் சொல்லி தெரியண்டாம். தென்னை மரம் எடுக்கணும். தோப்பு வந்து நல்ல தோப்பை யாரும் விற்க மாட்டாங்க. நல்லா காய்ச்சிட்டு இருக்கிறத யாரும் விற்க மாட்டாங்க. எடுத்து உருவாக்குங்க. இந்த மண் எப்படி இருக்கு பாருங்க, இந்த தோப்பு எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. இரநூறு நூற்றம்பது மரமும் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. இந்த மண்ணோட வளத்தை அப்பதான் தெரியும். சீக்கிரம் வாங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இடத்த விற்கனாலும் கால் பண்ணுங்க. நேரடி ஓனராக இருந்தால் கூப்பிடுங்க. அப்படின்னா தான் ஓனர்னா என்னால் உட்கார வைக்க முடியும். டப்புன்னு முடிச்சுடுவோம். ரேட்டு பதினாலு லட்ச ரூபா ஃபிக்ஸ்டாக சொன்னாங்க. நான் அக்காட்ட பேசி குறைச்சி வாங்கி தரேன். என்னால் மட்டும் தான் முடியும். அதனால் வாங்க. நாகர்கோயிலில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். அப்படி ஒரு லொக்கேஷன். நாகர்கோயிலில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் கேட்டாங்க. நாகர்கோயிலில் இருந்தும் பக்கம் தான் வருது. தோட்டமாக எடுத்து உருவாக்குங்க, பெர்ஃபெக்டாக இருக்கும். தம்பி பேர சொல்லி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் இருந்து ஐம்பது அடி, வெறும் ஐம்பது அடி காரில் வந்தால் போதும். மண் பாதை, அது மட்டும் தான் மண் பாதை, அதுவும் ப்ராப்பரான பாதை. அடுத்து ஃபுல்லும் நம்ம இடம் தான், செழிப்பாக.